ஒரு சாமியார் ஒருத்தர், அவர் திருநெல்வேலிக்காரர். திருநெல்வேலி தமிழ் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா நன்றாகவே இருக்கும். அவர்கிட்ட நிறைய சிஷ்யர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு சிஷ்யர் சென்னைக்காரர், அதாவது மெட்ராஸ்காரர். அவங்க தமிழுக்கும் திருநெல்வேலி தமிழுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். சென்னை தமிழ்லேருந்து திருநெல்வேலி தமிழில் படிக்கணும், அதுக்கு ஒரு பெரிய டியூஷன் வைக்கணும், அந்த அளவுக்கு அவங்க தமிழில் இருக்கும். அதிலும் சென்னை தமிழில் சில வார்த்தைகள் இருக்கிறத ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதாவது இங்கே உள்ள மக்கள் அந்த வார்த்தைகள் கேட்டால் அதை கெட்ட வார்த்தை மாதிரி நினைக்கக்கூடிய வார்த்தைகள் சென்னை தமிழில் நிறைய உண்டு. அப்படி ஒரு வார்த்தை தான் ஒய்யாலை அப்படிம்பாங்க. நிறைய சினிமாவில் கூட பார்த்துருக்கோம். ஒய்யாலை நமக்காக என்னடா பேசினா அப்படிம்பார் ஒரு படத்தில் வடிவேலும் இன்னொருத்தரும். அந்த மாதிரி அந்த வார்த்தைகள்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அந்த சென்னை சிஷ்யர் வந்து அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லி பேசுவார். அப்போ சாமியார் ஒரு நாள் ரொம்ப வெறுத்து போய், சிஷ்யா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீ யூஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கெட்ட வார்த்தை நம்ம ஏரியாவை பொறுத்தவரையில், ஆகையினால இனிமேல் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் கடவுள் நீ தண்டிச்சிருவார் அப்படின்னார். அதை ரொம்ப அவரும் ஏற்றுக்கிட்டார். சென்னை அவர் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருந்தார். திரும்ப ஒரு நாள் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டார். அப்புறம் சி குரு வந்து அந்த சாமியார் வந்து அவரை கடைசியாக சொல்லிட்டார், சிஷ்யா இனிமேல் உன்னை நான் காப்பாற்ற முடியாது, நீ கண்டிப்பாக உன்னை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இன்னும் ஒரு முறை நீ இந்த வார்த்தையை சொன்னால் கடவுள் உன்னை கண்டிப்பாக தண்டிச்சிர தண்டிச்சிருவார், என்னால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டார். சிஷியரும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருந்தார். ஒரு முறை சாமியார் ஏதோ சொல்லும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தன்னை அறியாமலே மொய்யால் அப்படியா சாமி அப்படின்ட்டார். மேலேருந்து ஒரு அம்பு அப்படியே கீழே வந்து சாமியார் தலையில் விழுந்து சாமியார் ஸ்பாட்லேயே காலி ஆகிட்டார். சிஷ்யர் பார்த்தாரு, என்னடா இந்த வார்த்தையை சொன்னால் கடவுள் நம்மளை தானே தண்டிக்கணும், எதுக்கு சாமியாரை தண்டிச்சிட்டாரு அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி விரக்தியாக வானத்தை நோக்கி பார்த்தாரு. வானத்தில் ஒரு அசிரீரி முணங்குற ஒலி கேட்டது, பொய்யால் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு.